ஸ்டாலின் போல் பேசிய கெஜ்ரிவாலுக்கு இடியை இறக்கிய டெல்லி மக்கள். காங்கிரஸ் காணாமல் போனது, மொத்தமாக மாறிய களம். டெல்லி சட்டமன்ற தேர்தல் வாக்கு எண்ணிக்கை நடைபெற்று வருகிறது. தற்போதைய நிலவரப்படி பாஜக ஆட்சி கட்டிலில் அமர்வது உறுதியாகிவிட்டது. இந்த தேர்தலில் காங்கிரஸ் கட்சி கடுமையான பின்னடைவை சந்தித்திருக்கிறது. ஒரு தொகுதியில் கூட காங்கிரஸ் முன்னிலை வகிக்கவில்லை. காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கே, காங்கிரஸ் முன்னாள் தலைவரும் மக்களவை எதிர்க்கட்சி தலைவருமான ragulganthi, பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி உள்ளிட்டோர் பிரச்சாரம் செய்தும் காங்கிரசுக்கு கை கொடுக்கவில்லை. இந்த நிலையில் தேர்தல் முடிவுகள் குறித்து காங்கிரஸ் முன்னாள் தலைவர் சோனியா காந்தி டெல்லியில் உள்ள தனது இல்லத்தில் ராகுல் உள்ளிட்ட காங்கிரஸ் மூத்த தலைவர்களுடன் ஆலோசனையில் ஈடுபட்டு வருகிறார். கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்து, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டெல்லி சட்டமன்ற தேர்தல்களிலும் காங்கிரஸ் கட்சி ஒரு தொகுதியிலும் வெற்றி பெறவில்லை. இந்த தேர்தலில் குறிப்பிடத்தக்க அளவில் வெற்றி பெறுவோம் என்று காங்கிரஸ் தலைமை நம்பிக்கை வைத்திருந்த நிலையில் தேர்தல் முடிவுகள் காங்கிரசுக்கு பெரும் அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. ஹாட்ரிக் தோல்வியை சந்தித்திருக்கிறது காங்கிரஸ். இதற்கு காரணம் ஒரு சமூக மக்களின் ஓட்டுகளை பெறுவதற்காக பெரும்பான்மை சமூக மக்களின் உணர்வுகளை தொடர்ந்து கொச்சைப்படுத்தி வந்தது காங்கிரஸ் தலைமை. இப்படியே போனால் காங்கிரஸ் என்ற கட்சி தடம் தெரியாமல் போகும் என தற்போது பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். மேலும் காங்கிரசுடன் இருந்தால் இருக்கின்ற ஓட்டுகளையும் இழந்து விடுவோம் என தெரிந்த ஆம் ஆத்மி கழண்டு கொண்டது. இந்த நிலையில் டெல்லி முன்னாள் முதல்வர் கெஜ்ரிவால், தற்போதைய முதல்வர் அதிஷி உள்ளிட்ட ஆம் ஆத்மியின் முன்னாள் தலைவர்கள் அனைவரும் பின்னடைவை சந்தித்திருக்கிறார்கள். டெல்லி ஆம் ஆத்மியின் கோட்டையாக விளங்கி வந்தது. கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தில் நடந்த சட்டசபை தேர்தலில் ஆம் ஆத்மி வெற்றி பெற்றது. மொத்தமுள்ள எழுபது தொகுதிகளில் அறுபத்தி ஏழு தொகுதிகளை கைப்பற்றி ஆம் ஆத்மி ஆட்சியை பிடித்தது. பின்னர் இரண்டாயிரத்தி இருபதில் நடந்த சட்டசபை தேர்தலிலும் மொத்தமுள்ள எழுபது தொகுதிகளில் அறுபத்தி மூன்று தொகுதிகளில் ஆம் ஆத்மி அபார வெற்றி பெற கெஜ்ரிவால் இரண்டாவது முறையாக முதல்வரானார். இந்த இரண்டு வருடங்களாக கெஜ்ரிவால் மீது ஊழல் புகார்கள் வந்த வண்ணம் இருக்கிறது. மதுபான ஊழல் வழக்கில் கெஜ்ரிவால் சிறையில் அடைக்கப்பட்டார். பின்னர் தனது முதல்வர் பதவியை ராஜினாமா செய்த கெஜ்ரிவால் அதிஷியை முதல்வராக்கினார். சிறையிலிருந்து விடுதலையான பிறகும் கெஜ்ரிவால் மூன்றாவது முறையாக ஆம் ஆத்மி ஆட்சியை பிடிக்கும், மக்கள் எனக்கு வாய்ப்பு தருவார்கள் என்றெல்லாம் பேசிக் கொண்டிருந்தார். அது மட்டுமின்றி தேர்தல் பிரச்சாரத்திலும் டெல்லி மக்கள் ஆம் ஆத்மி மீது அதிக நம்பிக்கை வைத்திருப்பதாக கூறியிருந்தார். இதே போன்றுதான் தற்போது தமிழக முதல்வரும் திமுக தலைவருமான ஸ்டாலினும் பேசி வருகிறார். தமிழகத்தில் தற்போது அசாதாரண சூழ்நிலை நிலவி வருகிறது. பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. அதை கட்டுப்படுத்தாமல் பெருமை பேசி வருகிறார் ஸ்டாலின். டெல்லி போன்ற நிலைமைதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகத்திலும் நடைபெறும் என அரசியல் வல்லுநர்களும் கூறி வருகின்றனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ள.